அன்னைக்கு நைட் அரைச்ச மாவுல இட்லி, ஒரு சட்னி, ஒரு சாம்பார், ஃப்ரெஷ்ஷா காஃபி. காஃபி வந்து ஃப்ரெஷ்ஷா அரைச்சு தான் போடணும். மத்தியானம் வந்து வீடு எங்கேயும் எடுக்க மாட்டாராம், ஆபீஸ்க்கு பக்கத்துலயே வீடு எடுத்துக்கு வரான். வீட்டுக்கு வருவாராம், டீ டைம்க்கு கூட வருவாராங்க. சுண்டல் டீ குடிப்பாராம். கண்டிப்பா ஒரு நாளைக்கு ஒரு சுண்டல் மாறி மாறி இருக்கணுமா. மத்தியானத்துக்கு ஒரு கீரை, ரெண்டு காய், ஒரு கூட்டு, ஒரு ஒரு பொரியல், அதான் அந்த காய், அப்புறமா ஒரு ஒரு குழம்பு, மோர், ரசம் கண்டிப்பா இருக்கணுமா, சூடா இருக்கணும். மறுபடியும் போவாராம், மூணு மணிக்கு வந்துருவாராம். வடை இருக்கணுமா, டீ இருக்கணும். நைட்டுக்கு காலையிலயோ மத்தியானமோ வச்ச எந்த வெஞ்சனத்தையும் தொட்டுக்க மாட்டாராம். ஃப்ரெஷ்ஷா இட்லியோ தோசையோ போடணுமா மேடம், மாவு நைட்டுக்கு அரைச்சி அன்னைக்கு காலி பண்ணிடணும். போதும்ன்றுச்சுங்க அந்த அம்மா. அந்த அந்த ஆள் கேட்டாரு, இதுவே ஜாஸ்தின்னாரு. கலெக்டர் சொல்றாரு இதுவே ஜாஸ்தி. நான் ஒண்ணு சொல்லட்டுமா? அந்த கேட்டாருங்க அந்த ஜட்ஜு, இவ்வளவு நாள் எப்படிமா சமாளிச்ச? பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணுங்கிறதுனால அமைதியா இருந்தேங்க. கல்யாணம் ஆன உடனே விட்டுருக்கலாம்ல இந்த ஆளை. இல்லைங்க, குழந்தை ஏதாவது இல்ல ஏதாவது செஞ்சு பிள்ளைனுடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைன்னா அதுக்காக பாத்துருந்தேன். அவர் நல்லா செட்டில் ஆயிட்டாருங்க, அவர் பாத்துக்கிட்டோங்க போதுங்கன்றது. வீட்டுல போய் சூடா ஏதாவது கேட்டீங்க.